திருப்பூர் மாவட்டம் உடுமலையில் உடுமலை தேஜஸ் ரோட்டரி சங்கத்தின் புதிய தலைவர் மற்றும் நிர்வாகிகள் பதவியேற்பு விழாவை முன்னிட்டு மழை உடுமலை அமைப்பினரின் 138வது தொடர் வார 155வது நிகழ்வில் மழை உடுமலை அமைப்பினருடன் இணைந்து மரக்கன்றுகள் நடும் நிகழ்வு உடுமலை நேதாஜி மைதானத்தில் நடைபெற்றது. நிகழ்வினை தொடர்ந்து உடுமலை இந்திய மருத்துவ சங்க கட்டிட வளாகத்தில் செயல்படும் இரத்த வங்கியில் இரத்ததானம் செய்தனர். நிகழ்வில் உடுமலை தேஜஸ் ரோட்டரி சங்க புதிய தலைவர் போத்திராஜ், செயலாளர் கருணாநிதி, பொருளாளர் சத்தியலட்சுமி, பட்டயத்தலைவர் சக்ரபாணி, SM travels உரிமையாளர் நாகராஜ், சத்தியம் பாபு, மழை உடுமலை அமைப்பின் ஒருங்கிணைப்பாளர்கள் துரை ஜவகர், அமிர்தம் மேயப்பன், ராம்கி அபெக்ஸ் கருணாநிதி, ஜனனி மருத்துவமனை லேப் மற்றும் உடுமலை பிரியா பாராமெடிக்கல் இன்ஸ்டிடியூட் மக்கள் தொடர்பு அதிகாரி பிரவீன் மற்றும் பலர் கலந்து கொண்டனர்.